வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 23 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே இலங்கைக்கான வானிலை எச்சரிக்கை. அதாவது அறுவடை விவசாயிகளுக்கு அறுவடை செய்ய இலங்கை மக்களுக்கான முன்னெச்சரிக்கை. காற்று சுழற்சியானது சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து கிளம்பி இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு நாளை மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. இரு காற்று இணைவு என்பது இலங்கையில முதல்ல தெற்கு பகுதியில் ஏற்பட போகிறது. அதாவது அம்பாறை நாளை 24ஆம் தேதி மதிய மாலை பட்டிகோலா, அம்பாறை, பனாமா, ஹம்பந்தோட்டா மற்றும் கண்டி வரைக்கும், அதே போல காலி கண்டி இடைப்பட்ட பகுதி வரைக்கும், அதாவது இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை நாளை 24ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்த வரைக்கும் திரிகோணமலை, முல்லைத்தீவு மற்றும் அம்பாறை, ஹம்பந்தோட்டா வரைக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அதாவது அனுராதபுரம் வரைக்கும் கூட கிழக்கு கரையோரம் முல்லைத்தீவை தாண்டி, அதாவது 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காங்கேசன் துறை வரைக்கும் கூட மழைப்பொழிவு எட்டி பிடிக்கலாம். அதாவது காங்கேசன் துறை, அதாவது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மேலும் கிழக்கு பகுதியாம் ஸ்ரீனிவாசபுரம், திரிகோணமலை மற்றும் பெரும்பாலான கிழக்கு அரை பகுதின்னு சொல்லலாம். அதாவது ஒட்டுமொத்த இலங்கையோட கிழக்கு அரைப்பகுதி, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் தென்கிழக்கு மாகாணங்கள் சொல்லலாம். இது 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். 25ஆம் தேதி மாலையே, காலை கிழக்கு பகுதியிலையும் மாலையே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவை தொடங்கிவிடும். கொழும்பு, கோட்டை, புத்தளம் வரைக்கும், தலைமன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் வரைக்கும் கூட 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மழைப்பொழிவை தொடக்குவதற்கு சாதகம் தெரிகிறது.
இருந்தாலும் தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவு இலங்கையோட கிழக்கு கரையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலை, அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து ஒரு மழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை கொடுக்கலாம். விட்டு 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 மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே இருக்கும். 26ஆம் தேதி இலங்கையை தாண்டி டெல்டா மாவட்ட கரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட கரைக்குமே எட்டும் என்பதன் காரணமாக கண்டிப்பாக ஒட்டுமொத்த இலங்கைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் மற்றும் புத்தளம், கோட்டை, கொழும்பு வரைக்கும், காலி வரைக்கும், கண்டி மற்றும் அனுராதபுரம் மற்றும் ஹம்மந்தோட்டா, அம்பாறை உட்பட திரிகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா உட்பட கண்டி மற்றும் ரத்னபுரா உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய 26ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. 25ஆம் தேதி தொடக்கம், 26ஆம் தேதி பரவலாதல், 27ஆம் தேதி மேலும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 27ஆம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி. அதாவது கடந்த மாத மழை பொழிவே இலங்கையில கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம ஏற்கனவே அறிவித்துக் கொண்டுதான் இருந்தோம், மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, கண்டிப்பாக கோடையில் ஒரு மழைக்காலம் போல் மழை இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழையை பற்றி நீங்கள் பெய்யுமா என்கின்ற அச்சம் வேண்டாம். ஆனால் மழை நிறைய இருக்கிறது, மழை நீரை சேகரிப்பதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்கள் என்றோம். மழை இல்லாத நேரத்தில் விவசாயம் செய்வதுதான் இப்ப சால சிறந்தது, கைவசம் நீர் தேக்கி. காரணம், மழை காலத்தில் மழை அதிகம் பெய்து அறுவடையையும் விவசாயத்தையும் பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவுகள் அமைகிறது. ஆகவே கோடையில் விவசாயம் செய்ய நீங்கள் மழைநீரை சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தோம். ஆனால் கோடை மழைப்பொழிவு கூட ஏற்கனவே அணைகள்லாம் நிரம்பி இருக்கிற நிலையில இப்பொழுது வரக்கூடிய மழைப்பொழிவு கூட அணைகளை மீண்டும் ஒரு சுற்று நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் அணை திறப்பின் காரணமாக கடந்த மாதத்தின் இறுதி நாட்களிலே, அதாவது விளை நிலங்களிலே நீர் சூழ்ந்து விளைபொருட்கள் எல்லாம் தானியங்கள் எல்லாம் சேதமடைந்தது, குடியிருப்பு பகுதிகளிலே நீர் புகுந்தது. இப்படிப்பட்ட நிலை மீண்டும் வரக்கூடிய 26ஆம் தேதியிலிருந்து மார்ச் 2ஆம் தேதி வரை 26, 27, 28 மற்றும் மார்ச் 1, 2 ஆகிய 5 நாட்கள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 28 மற்றும் மார்ச் 1, 2 முன்னெச்சரிக்கை தேவை. 27, 28 சொல்லலாம். 27, 28 மார்ச் 1, 2 கண்டிப்பாக இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை தேவை என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அதாவது அணைகள் திறப்பின் காரணமாக ஏற்கனவே அணைக்கட்டிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்டு பாதிப்படைந்த பகுதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அறுவடை தானியங்களை வரக்கூடிய 24ஆம் தேதி நாளைக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். 24க்கு பிறகு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். 24 மழை தொடங்குகிறது. 25 இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே மழை வாய்ப்பு கிடைக்கப் போகிறனால திட்டமிட்ட வேளாண்மையும் திட்டமிட்ட முன் எச்சரிக்கையும் வானிலை அறிந்து திட்டமிடுதலும் அவசியமாகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக காற்று பற்றிய அறிவிப்பு, முக்கடல் காற்று பற்றிய அறிக்கை. இப்பொழுதைக்கு முக்கடல்ல எந்தவித காற்றும் இன்றைய தேதியில் அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. ஆனால் 24ஆம் தேதி நாளை திங்கட்கிழமை குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கலாம். அதாவது ஒரு 35லிருந்து 40 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று விட்டு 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 குமரி கடல் பகுதிகளில் அதிகரிக்கலாம். இந்த காற்று இலங்கையோட தென்கிழக்கு கிழக்கு பகுதியிலையும் இருக்கும். இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு கிழக்கு பகுதியிலையும் இந்த கிழக்கு திசை காற்றோட வேகம் இருக்கும். படிப்படியாக இந்த கிழக்கு திசை காற்று 24ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை முதல் 24ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை முதல், அதாவது விட்டு விட்டு வீசும் காற்று மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 25 இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும் காற்று. மீனவர்களுக்கு மீன்பிடித்தலுக்கு தடை ஏற்படுத்தும் விதமாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை விதிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. 26ஆம் தேதி புதன்கிழமை, 26 புதன், 27 வியாழன் மற்றும் 28 வெள்ளி, இந்த 3 நாட்கள். மேலும் அதாவது அதே போல மார்ச் 1, 2 இந்த நாட்கள் கண்டிப்பாக கடலிலே மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கும் அளவிற்கு படிப்படியாக இன்றைக்கு நாளையிலிருந்து திங்கட்கிழமை மாலையிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும். தரை பகுதிகளில் கூட காற்று இருக்கும், புயல் அல்ல. மீனவர்கள், அதாவது கடல் தொழில் செய்யும் நண்பர்கள் கடலிலே இறங்க முற்படும் பொழுது மாலை நேரத்தில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று தரையிலேயே அதிகமாக இருக்கும் என்பதனால கடலில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு கடல் தொழில் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தரையில் கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்றின் அறிவிப்பை நான் வழங்குகிறேன். நேற்றைக்கே மாலை கிழக்கு திசை காற்று கொஞ்சம் வலுவாக இருந்தது. இன்றைக்கு மாலை நேற்று மாலை இருந்த காற்றை விட சற்று கூடுதலாக இருக்கும். திங்கட்கிழமை கண்டிப்பாக கிழக்கு திசை காற்று இலங்கை இலைகளை கிளைகளை லேசாக அசைக்கும் அளவிலே தென் மாவட்ட கரையோர பகுதிகளிலும் டெல்டா மாவட்ட கரையோர பகுதிகளிலும் இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய செவ்வாய் முதல் ஞாயிறு வரை, செவ்வாய் முதல் சனி வரையாவது, அதாவது மார்ச் 2ஆம் தேதி வரை கிழக்கு திசை காற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கரையேறும் என்பதனால கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் மீனவர்களுக்கு மீன்பிடித்தல்ல கடும் சவால் கொடுக்கும். எடை குறைந்த படகு கண்டிப்பாக இறங்க முடியாது, நாளையிலிருந்து வேண்டாம்.
நாளை திங்கட்கிழமையிலிருந்து மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். எடை குறைந்த படகில் மாலை இரவிலே கண்டிப்பாக இறங்கக்கூடாது. வேணா அதிகாலையில் மீன்பிடித்துட்டு காலை ஒரு 11 மணிக்குள்ள கரையேறிடணும். அதுக்கு பிறகு கடலுக்குள்ளே இருந்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று மாலையில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். மாலையில் மதியத்துக்கு மேலே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு திசை காற்று டெல்டா கரையோரத்திலையும், வடகிழக்கு திசை கிழக்கு திசையில் இருந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும், குமரி கடல்ல வடகிழக்கு வடக்கு திசையில் இருந்தும் காற்று வலுவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு திங்கட்கிழமைக்கு மேல் எடை குறைந்த படகு மீன்பிடித்தலை தவிர்த்தும் விசைப்படகை செவ்வாய்க்கிழமையிலிருந்து தவிர்த்தும் இருக்க வேண்டும். வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த எச்சரிக்கை. 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் பிப்ரவரி, மார்ச் 1, 2, மார்ச்சில் 2 நாள், மொத்தம் 6 நாட்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இயக்கக்கூடிய சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசல் தோணிக்கு கண்டிப்பாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலிருந்து அச்சுறுத்தும் காற்று இருக்கும். செவ்வாய்க்கிழமையிலிருந்து 25ஆம் தேதியிலிருந்து நீங்கள் சரக்கு போக்குவரத்தை நிறுத்தி விடுவது நல்லது. மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு தொடக்கிக் கொள்ளலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.